அனைவருக்கும் வணக்கம். dharmasthala வழக்கு விசாரணையில கர்நாடக அரசு இன்னும் ஒரு அடி கூட எடுத்து வைக்கல. ஒட்டுமொத்த போலீஸும் எங்களுக்கு எதிராக இருக்காங்க. கொன்று புதைக்கப்பட்ட அந்த பிணங்களை தப்பு செஞ்சவங்க மாட்டிக்கிறதுக்கு முன்னாடி வேறு இடத்துக்கு மாத்துறத இந்திய ராணுவம் நினைச்சா கூட தடுக்கவோ கண்காணிக்கவோ முடியாதுன்னு பல பகீர் உண்மைகளை அப்ரூவரான அந்த தூய்மை பணியாளருடைய வழக்கறிஞர் மற்றும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் K V Dhananjay அவர்கள் பகிரங்கமா சொல்லியிருக்காரு. அவருடைய பேட்டி பல கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த வழக்கு எந்த கட்டத்தில் இருக்கு, அடுத்தது அந்த வழக்குல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி விரிவாக இதுல பேசுவோம்.
Disrupt new.
I don't think even the government would have the resources, even uh, military would have the resources to keep a watch. Siddaramaiah was the chief minister. You know, this man seems to care for his legacy. I think the last thing you would want to do is to retire with a legacy. Yes, look at how the government is behaving, look how the investigation is going on. They're showing no interest in exhuming. And after that, we see shiver in the police.
Uh, we are on the eighteenth today. Tell us how far it's come.
Zero.
அப்ரூவரா மாறின அந்த தூய்மை பணியாளருக்கு இப்ப விட்னஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. போலீஸ் காவலில் அவர் இருக்காரு. ஆனாலும் அவருடைய உயிருக்கு வந்து ஆபத்து இருக்கு. ஆனாலும் இது மாதிரி போலீஸ் பாதுகாப்பில் உள்ள நபர்களே இதுக்கு முன்னாடி கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு அவருக்காக வாதாடக்கூடிய வழக்கறிஞரே சொல்றாரு. கூடவே இந்த dharmasthala வழக்குல இதுவரைக்கும் ஒரு ஸ்டெப்பு கூட போலீஸ் எடுத்து வைக்கல அப்படிங்கிறத அவர் பகிரங்கமா சொல்றாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜூலை நான்காம் தேதி இந்த வழக்கு எஃப்ஐஆரா பதியப்பட்டதிலிருந்து நாடு முழுக்க பேசு பொருளா இருந்துச்சு, நாட்டையே உலுக்கியதுன்னு சொல்லலாம். நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை குழந்தைகளை நானே என் கையால வந்து புதைச்சிருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா அவர் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விதிமீறல், எவ்வளவு பெரிய குற்ற சம்பவம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட வழக்குல இது வரைக்கும் எந்த முன்னேற்றமும் இல்லை. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க, நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. போலீஸ் மட்டுமே நாலு மணி நேரம் விசாரிச்சிருக்காங்க. நீதிபதி ஒன்றரை மணி நேரம் அவருடைய தரப்பு வாதங்களை கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் விட்னஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்களே தவிர இந்த வழக்குல அப்ரூவர் ஆனவர் கேட்கக்கூடிய ஒரே விஷயம், என் கையில நீங்க மண்வெட்டியை கொடுங்க, நான் போய் தோன்றேன், அங்க இருக்கக்கூடிய பிணங்களை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், இதுக்கு நீதி வாங்கி கொடுங்க, அந்த பிணங்களை முறையான சடங்கு செய்து புதைப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க, அப்பதான் என்னுடைய குற்றம் வந்து தீரும், என்னுடைய பாவம் நீங்கும்னு அவர் கேட்கிறார். இதுதான் அவர் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை. அதற்கு ஆதாரமா புகைப்படங்களை கொடுத்திருக்காரு. அங்கிருந்த ஒரு பிணங்களினுடைய எலும்பையை எடுத்துட்டு வந்து கொடுத்திருக்காரு. ஆனாலும் இன்னும் பிற இடங்கள் எங்கேயுமே தோண்டப்படலை. இந்த வழக்குல நமக்கு இருந்த மிகப்பெரிய ஒரு குளறுபடி அப்படிங்கிறது நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை குழந்தைகளை நானே புதைச்சிருக்கேன்னு சொல்றாரு. ஆனா இது வரைக்கும் வெளியே வந்த விஷயங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு அனன்யா பட்டுங்கிற ஒண்ணு, இன்னொன்று சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணினுடைய வழக்கு. இந்த ரெண்டை தவிர மற்றவர்கள் தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் இல்ல நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் எங்க போனாங்க, அவர்களினுடைய குடும்பம் இதில் ஏன் வந்து வெளியே வந்து இன்னும் பேசல, கடந்த காலங்களையும் பேசல, இப்பவும் பேசலையே ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எல்லாருக்குமே இருக்கு. அந்த கேள்விக்கும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் K V Dhananjay அவர்கள் பதில் சொல்றாரு. பாதிக்கப்பட்ட மக்கள் யாருக்குமே வெளியே வந்து பேசுறதுக்கு இன்றளவும் வாய்ப்பு இல்லை, தைரியம் இல்லை, அவர்கள் அப்படிப்பட்ட சூழலை இருக்கிறாங்கன்றதை சொல்றாரு. மாறாக ரெண்டு பேர் வழக்கு பதிவு பண்ணாலும் அந்த ரெண்டு பேருக்கான நீதியை வாங்கி கொடுக்கணும். இன்னைக்கு தப்பு செஞ்ச கூட்டத்திலிருந்தே ஒருத்தர் வந்து அப்ரூவரா மாறி இருக்காரு அப்படிங்கும்போது இவரை வச்சு இந்த வழக்கை நம்ம தீர விசாரிக்க முடியும், பல உண்மைகளை வெளிக்கொண்டு வர முடியும். ஆனா ஏன் கர்நாடக அரசும் இதை செய்ய தவறுகிறதுன்னு கேட்கிறாரு. கர்நாடக அரசு ஏன் இதை பண்ண மாட்டேங்குது அப்படின்றதுக்கு அவர் சொல்ற வழக்கம் என்னன்னா, இப்ப நடக்கிறது siddaramaiah ஆட்சி. இவருடைய ஆட்சி காலத்துல இது மாதிரி ஒரு மிகப்பெரிய கேஸ் வந்து வெளியே வந்துச்சு அப்படின்னா அவருடைய ஆட்சிக்கே அது ஆபத்தா மாறும். இன்னொன்னு, அவருடைய பெயருக்கு வந்து மிகப்பெரிய களங்கம் ஏற்படும். அதனால இதை வந்து அவர் வெளியே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க, இதில் ஒரு பெரிய ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க. siddaramaiah அவர்கள் என்ன சொன்னாருன்னா, எஸ்ஐடி நாங்கள் வந்து அமைச்சிருக்கோம், அதனுடைய விசாரணைக்கு எந்த வகையிலும் தடையை இருக்க மாட்டோன்ற ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இது வரைக்கும் ஏன் நடவடிக்கையே இல்லை அப்படிங்கிறதான் கேள்வி. ஒண்ணுமே இல்லைங்க, இவரை கொண்டு போயிட்டு ஒரு நாலு இடங்கள்ல அஞ்சு இடங்கள்ல தோண்ட விடுங்க, இவர் கையில வந்து ஒரு மண்வெட்டியை கொடுத்து தோண்ட விடுங்க, இவரால அங்கிருந்து ஏதாச்சும் ஒரு சில பிணங்களை எடுக்க முடிஞ்சுது அப்படின்னா இந்த வழக்கை நீங்க ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணுங்க, இல்லைன்னா இவர் சொல்றது பொய்ன்னு சொல்லி நீங்களும் இந்த வழக்கை மூடிடுங்க அப்படின்னு அந்த வழக்கறிஞரே சொல்றாரு. ஆனா இப்ப வரைக்கும் அவரை தோண்ட அனுமதிக்கல. அதற்கு காரணமா karnataka police ஒன்று சொல்றாங்க. என்னன்னா, இவரை நாங்க தோண்ட விட்டோம் அப்படின்னா உள்ள ஒண்ணுமே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இவர் வந்து தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணிடுவாரு, அதனால முதல்ல இந்த வழக்குல முகாந்திரம் இருக்கா என்ன ஏதுன்னு நாங்க பார்த்துக்கிட்டு தான் நாங்க இவரை தோண்ட விடுவோம்னு சொல்றாங்க. இது நடந்ததுங்க ஜூலை பதினேழாம் தேதி போலீஸ் இப்படிதான் ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட இந்த செய்தி கொஞ்சமா கசிய ஆரம்பிக்கும் போதே இதில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் அவர்களை பாதுகாப்பதற்கான எல்லா நடவடிக்கையும் ஈடுபட்டிருப்பாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த அப்ரூவரோட உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லி பாதுகாப்புலாம் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆதாரங்களாக இருக்கக்கூடிய அந்த பிணங்களை அந்த கோவில் வளாகத்திலிருந்து கோவிலை சுற்றி உள்ள பகுதியிலிருந்து இடம் மாற்றுவதற்கு அவர்கள் ஏன் முயற்சி செய்யக்கூடாது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதை வந்து யார் தடுக்க முடியும்? அரசாங்கமும் காவல்துறையும் நினைச்சா மட்டும் தான் தடுக்க முடியும். ஆனா இவர்களும் விசாரணையே தொடங்கல அப்படிங்கும்போது அந்த இடத்துக்கு முறையான பாதுகாப்பு கொடுக்கல, இல்ல அந்த இடத்துல போயிட்டு யாரும் பிணங்களை மாற்றி வைக்காம இருக்கிறதுக்கு எந்த பாதுகாப்பும் போடலை அப்படிங்கும்போது எப்படி ஆதாரங்களை பாதுகாப்பாங்க? இதுல வந்து அந்த பிணங்கள் தான் ஆதாரம். இவர் போயிட்டு தோண்டணும், அங்க வந்து பாடிஸ் எடுக்கணும், அதை வச்சு தான் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனே பண்ண முடியும். அது யாரு என்னன்னு டிஎன்ஏ டெஸ்ட் வச்சு இன்னைக்கு ஒரு நாள்ல கண்டுபிடிச்சிடலாம், அது யாரோட குடும்பத்தினுடைய சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவர் ஏன் இன்னும் தோண்ட விடல அப்படிங்கிறத மிகப்பெரிய கேள்வி. இதுல வந்து பல பேர் சொல்லலாம், அது எப்படிங்க, அது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் ப்ரொசீஜர், அது எடுத்தவங்க ஒருத்தன் பண்ண முடியாது, அதுக்கு மிகப்பெரிய அளவில் அரசாங்கம் திட்டமிட்டு தான் பண்ணுவாங்க அப்படின்னா, நாம இங்க அகழ்வாராய்ச்சி பண்ணல, மிகப்பெரிய அளவில் பெரிய பெரிய எந்திரங்களை கொண்டு வந்து தோண்டணும்னு சொல்லிட்டு இவர் நான் போய் தோன்ற எனக்கு தோண்ட விடுங்கன்னு சொல்றாரு. இவரா போய் தோண்டினா வந்து அரசாங்கம் ஒத்துக்குமானா ஒத்துக்காது. அதுக்கு ஒரு விட்னஸ் வேணும், அதுக்கு ஒரு அதிகாரி வந்து பார்க்கணும். அவருடைய முன்னிலையில் இவர் தோன்றினாதான் அது முறையான ஆதாரமா மாறும். அப்ப சட்டப்படி எல்லாமே செய்யணும்னு சொல்லி சட்டத்தின் முன்பு வந்து நின்ற நபரை இன்றைக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு கொடுத்து ஒரு ஓரமா வச்சிருக்காங்க. இந்த பிரச்சனையை எளிய மக்களுக்கும் ரொம்ப தெளிவா புரியுற மாதிரி வழக்கறிஞர் கே வி தனஞ்சய் அவர்கள் விளக்கியிருந்தாரு. ஒரு திருடன், நான் ஒருத்தங்க கிட்ட இருந்து வாட்சை திருடிட்டேன், அது என் பாக்கெட்ல இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னா முத முதல்ல ஒரு போலீஸ் அதிகாரி பண்ண வேண்டியது பாக்கெட்டை திறந்து வாட்ச் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். சட்டப்படி ஒரு விட்னஸ், ஒரு அதிகாரியை நிப்பாட்டி வச்சு அதை செஞ்சு பார்க்கணும். இதுதான் ரொம்ப அடிப்படையான ப்ரொசீஜர். ஆனா அதுவே இங்க நடக்கல. இங்க கூடுதலா இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. இவர் திருடலை, யாரோ ஒருத்தங்க திருடி இவரோட பாக்கெட்ல வச்சுட்டு வெளியே எடுத்தா உன்னை நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ அவர் பாக்கெட்ல இருக்கக்கூடிய அந்த வாட்சை போலீஸ்கிட்ட வந்து என்னால் எடுக்க முடியல, நீங்க வந்து முன்னாடி இல்லைங்க நான் வந்து எடுக்கிறேன்னு சொல்றாரு. அப்படி கூட அந்த வாட்சை நீங்க வெளியே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த திருட்டுக்கும் அந்த வாட்ச் எடுக்கக்கூடாதுன்னு சொல்ற போலீஸுக்குமே தொடர்பு இருக்கும் போல அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் இந்த வழக்கறிஞர் எழுப்புறாரு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த போலீஸ் கொடுத்த பிரஸ் ரிலீஸ்ல பாத்தீங்க அப்படின்னா, நாங்க லோக்கல் பீப்புள்கிட்ட விசாரிச்சோம், நாங்க அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள்கிட்ட கேட்டோம், அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா நீங்க தோண்டுனீங்கன்னா நிச்சயமா இந்த நபர் அப்ரூவரா இருக்கக்கூடிய இந்த நபர் வந்து ஓடிடுவாருன்னு சொல்றாங்க. அப்போ தோண்டுனீங்கன்னா என்ன உண்மை வெளியே வரும் அப்படிங்கிறத இந்த வழக்கறிஞர் கேட்கிறாரு. ஊர் மக்களே வந்து எச்சரிக்கிறாங்க, நீங்க தோண்டுனீங்கன்னா அப்ரூவரா வந்த நபர் ஓடிடுவாருன்னு சொல்றாங்க. அதனால நாங்க ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் விசாரிச்சதுக்கு அப்புறம் இந்த முடிவு எடுத்திருக்கோம், எடுத்தவங்க ஒருத்தவங்க நாங்க பண்ணாம இருக்கோம்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துல நம்ம எல்லாருக்குமே தோன்ற விஷயம், நீங்க டிலே பண்ண பண்ண அந்த ஆதாரம் அழிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னொன்று, இது வந்து மழைக்காலம், அது ஆற்றங்கரை ஓரம், நிச்சயமா வந்து மழை பெய்யும். அவர்கள் வந்து இப்பவே அங்க இருக்கக்கூடிய சடலங்களை தோண்டி எடுத்தாலுமே கூட அதை ரொம்ப எளிமையா டிஸ்போஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, வேற இடங்கள்ல மாத்தி புதைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு பாருங்க, ஒரு தனிநபரை கொண்டு போய் தோண்ட விடுறாங்க, ஒரு அஞ்சு பேர் சுத்தி நின்றுகிட்டு தோண்டி காட்டுன்னு சொல்றாங்க. அவருக்கு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி செஞ்ச சம்பவம் இது. கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அவர் வந்து கடைசியா புதைச்சிருக்காரு இந்த இடத்துல. இப்படிப்பட்ட சூழல்ல அந்த இடம் ரொம்ப துல்லியமா அவருக்கே தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா பதினோரு வருஷத்துல இந்த இடம் எவ்வளவோ மாறி இருக்கும், புதுசா மரங்கள் முளைச்சிருக்கும், அந்த இடத்தோட லேண்ட்ஸ்கேப்பே மாறி இருக்கும். ஆனாலும் எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க, நான் போய் தோண்டி எடுக்கிறேன்னு சொல்றாருன்னா அவர் எக்கச்சக்கமான பிணங்களை புதைச்சிருப்பார் நமக்கு தெரிய வருது. கூடவே அப்படி தோண்ட விட்டாதான் என்னங்கிறதான் கேள்வி. அவர் தப்பாவே தோண்டினாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து தெரியுது இங்கே தான் புதைச்சிருக்கோன்னு, ஒரு மூணு அடி நாலு அடி தள்ளி தோண்டிட்டாரு அவர் புதைச்ச இடத்துல இருந்து அப்படின்னா கூட அந்த இடத்துல பாடி கிடைக்காது. அப்போ தோண்டினதுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு தடவை ஆறு தடவை தோண்ட விடுவாங்க, அதுக்கப்புறம் தோண்ட விட மாட்டாங்க, இந்த கேஸையே கூட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அவர் சொன்ன மாதிரி நாங்கள் தோண்ட விட்டோம், தோண்டணும், கிடைக்கலன்னு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அரசாங்கம் வந்து இதுக்கு ஒரு குழு அமைச்சு அந்த இடத்த ஃபுல்லாக சர்ச் பண்ணுங்க, அந்த இடத்த முழுக்க முழுக்க தோண்டுங்கன்னு சொல்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரொசீஜர் தேவை, ஒரு ஆர்டர் வேணும்னு சொன்னா நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஒரு தனிநபரை தோண்ட விடுவதில் என்ன சிக்கல்? அவர் ஆதாரத்தோடு வந்திருக்காரு, புகைப்படங்கள் இருக்கு, அங்க இருந்த ஒரு சடலத்தினுடைய எலும்பு கூட எடுத்துட்டு வந்திருக்காரு. இதுக்கு மேல என்ன ஆதாரத்தை அவர் கொடுக்க வேண்டும்? கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் கழிச்சு நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு நான் தீர்வா சரணடைகிறேன்னு சொல்லி வந்த ஒரு நபரை இவர்கள் எதுவுமே பண்ண விடாம இந்த வழக்கின் மீதும் மிகப்பெரிய அளவுல எந்த நடவடிக்கையும் எடுக்காம அப்படியே ஓரங்கிட்டு வச்சிருக்கிறது அப்படிங்கிறது யாரையோ ஒருத்தங்களை காப்பாத்துறதுக்கான முயற்சி அப்படின்னு இந்த வழக்கறிஞரே சொல்றாரு. அந்த கர்நாடகா மக்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் சந்தேகிக்குதுன்னு சொல்லலாம். குறிப்பா கர்நாடகாவில் உள்ள இந்த தர்மஸ்தலா கோவிலுக்கு கேரளாவிலிருந்தும் அதிகப்படியான மக்கள் போறாங்க. இப்போ நூறு பேர் புதைச்சிருக்காங்க அப்படின்னா அது கர்நாடகா மக்கள் மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களிலிருந்து அங்கே பக்தர்கள் போவாங்க. தமிழ்நாடு போன்ற பகுதிகளிலிருந்தும் அதிகமாக அங்கே போறாங்க. அப்போ ஒட்டுமொத்த மாநிலமும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டிய விஷயம். தமிழ்நாடு, கேரளா, இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த மிஸ்ஸிங் கேசஸ், கர்நாடகா தொடர்புடைய தர்மஸ்தலா தொடர்புடைய மிஸ்ஸிங் கேசஸ் எல்லாமே அவர்கள் எடுத்து இதை மிகப்பெரிய அளவில் விசாரிக்கணும் அப்படிங்கிறது இது மக்களோட கோரிக்கை. இதுக்கெல்லாம் முன்னாடி ஒரே ஒரு விஷயம் தான், அவரை தோண்ட விடுங்க. அவர் போய் நான் தோண்டி எடுக்கிறேன்னு சொல்றாரு, அவரை தோண்ட விடுங்க. அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க விட்னஸ் போய் சொல்றாரு, அவர் சொல்றதுல எந்த உண்மையும் கிடையாது. ஏன்னா இவர் ஒரு ஆளு போய் தோன்றதுனால எந்த விதமான கோவிலுடைய புனிதம் கெட்டு போக போகுது அப்படி எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் பிணங்களை புதைத்தது கோவிலுக்குள்ள கிடையாது, கோவிலுக்கு வெளியே, கோவிலோட காம்பவுண்டுக்கு வெளியே, கோவிலை சுற்றி உள்ள பகுதியில தான் அவர் புதைச்சிருக்கேன்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அங்க போய் ஒரு தனிநபரை தோண்ட விடுறதுல என்ன சிக்கல்? அதுக்கு எவ்வளவு பெரிய பொருள் செலவாயிர போகுது? இல்ல அரசாங்கத்தினால என்ன சிக்கல் வந்துட போகுது? இல்ல அந்த பக்தர்கள் எதிர்க்க போறாங்களா? எதுவுமே கிடையாது. நீங்க தோன்றணுத்துக்காக தோண்டி பாருங்க, கிடைச்சா நீங்க சொல்லுங்க, நாங்க வழக்கு விசாரிக்கிறோம் அப்படி கூட நீங்க சொல்லுங்க. அதை கூட ஏன் நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்கன்ற கேள்வியை அந்த வழக்கறிஞர் எழுப்புறாரு. இந்த இடத்துல தான் நமக்குமே பெரிய சந்தேகம் வருது, ஏன் வந்து இந்த வழக்கு வந்து ஒரு ஸ்டெப் கூட முன்னாடி கொண்டு போகாம இருக்காங்க? ஏன்னா பப்ளிக் ப்ரெஷர் அவ்வளோ இருக்குங்க. இதுல பொதுமக்கள் வந்து அந்த அளவுக்கு இதுல வந்து தீவிரமா இருக்காங்க. வெறுமனே கர்நாடகாவில் உள்ள மக்கள் மட்டுமே கிடையாது, இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுமே இந்த வழக்குல நமக்கு ஒரு தீர்வு வேணும், இந்த வழக்குல வந்து முழுசா விசாரிங்கன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. கர்நாடக அரசுக்கும் சரி, இந்திய அரசாக இருக்கக்கூடிய பாஜக அரசுக்கும் சரி, மக்கள் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்படி இருந்த போதும் ஏன் இதுல வந்து இன்னும் ஒரு அடி கூட முன்னாடி எடுத்து வைக்கல விசாரணையில அப்படிங்கிறதான் கேள்வி. நீங்க பார்த்துருப்பீங்க எத்தனை நாளா வந்து ஊடகங்கள் பேசிட்டு இருக்காங்க, அதிர்ச்சிகரமான பல தகவல்களை சொல்றாங்க. அந்த கோவில் நிர்வாகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய வீரேந்தர் ஹெக்டே பற்றியும் பல தகவல்களை சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி மூன்று காலகட்டத்தில் காணாமல் போன அனன்யா பட்டினுடைய அம்மா சுஜாதா பட்டை வந்து வெளிப்படையா சொல்றாங்க, வீரேந்தர் ஹெக்டே வந்து என்னை மிரட்டினாரு, அவர் வந்து என்னை அபியூஸ் பண்ணாரு, உன் பொண்ணை வந்து பாதுகாக்கிறது என் வேலை கிடையாது, உன் பொண்ணு எவன் கூட ஓடி போயிருப்பான்னு சொல்லி என்ன அந்த கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாக ஆஃபீஸ்ல வச்சு என்னை மிரட்டினாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு மேல அவரை வந்து நம்ம சந்தேகமே படக்கூடாது, அவர் இப்படி பண்ணியிருக்கவே மாட்டாருன்னு நம்ம நினைக்கிறது எப்படி? அப்போ இதை வந்து நம்ம பல கோணங்கள்ல விசாரிக்க வேண்டியது இருக்கு. இதை காவல்துறை தான் விசாரிச்சு நமக்கு வந்து பல விஷயங்கள் சொல்லணும். ஆனால் அவர்களே வந்து இதில் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்காம ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது. இந்த வழக்கறிஞர் வந்து அவரோட குமுறலை தான் சொல்றாரு, நாங்கள் வந்து எவ்வளவு தூரம் ஸ்டெப் எடுக்கிறோம், ஆனால் ஏன் இந்த வழக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரல அப்படிங்கிறது அவருடைய கவலையா இருக்கு. இதை இவர்கள் தாமதிக்க தாமதிக்க மக்களினுடைய சந்தேகம், மக்களுக்கு இந்த இடத்தின் மீது இருக்கக்கூடிய இந்த மர்மம் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். அதனால விரைவில் கர்நாடக அரசும் சரி, மத்திய அரசும் சரி இதில் தலையிட்டு உடனடியாக இந்த வழக்கில் ஒரு தீர்வை கொண்டு வரணும். முதல்ல அப்ரூவராக மாறினா அந்த தூய்மை பணியாளர் சொல்லக்கூடிய இடங்கள்ல தோண்டுங்க, இல்லை அவரையாவது தோண்ட விடுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ற விஷயமா இருக்கு. நன்றி.